சேர்ந்த திருமதி ஈஸ்வரி அவர்கள் திருப்பூர் சகோதரிகள் ஜோதிட குழு அமைப்பிலிருந்து பேச வராங்க. அவங்களுடைய தலைப்பு தொழில் ஸ்தானம் என்ற தலைப்பில் தொழில் ஸ்தானம் என்ற தலைப்பில் பேசுகிறாங்க. அவரை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த திருச்செங்கோடு நகரில் நவசக்தி ஜோதிட குழு நடத்தும் இந்த பதினாறாவது கருத்தரங்குக்கு எங்களை அழைத்த வேலு சிவா அவர்களுக்கு நன்றி. ஓகேங்க. அதாவது இங்கே சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் சிறப்பு பேச்சாளர்கள் அனைவருக்கும் எங்களது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, நான் வந்து திருப்பூர்லேருந்து ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகம் அப்படிங்கிற பேரில் ஆஃபீஸ் போட்டு நடத்திக்கிட்டு இருக்கோம். திருப்பூர் சகோதரிங்கிற பேரில் நாங்கள் கருத்தரங்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒன்பது கருத்தரங்கம் முடிச்சிட்டோம். இனி வர்றது பத்தாவது கருத்தரங்கம். இன்றைக்கி நான் ப பேசுகிறக்க தலைப்பு அதான் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் தசாம்சம் பற்றி பேசியிருக்கேன். இப்போ தொழில் அப்படின்னாலே இப்போ இந்த சமுதாயத்தில் இந்த சமூகத்தில் நல்லா ஒரு கௌரவமாக மதிப்பாக இருக்கணும் அப்படின்னாலே ஒரு நல்ல ஒரு தொழில் இருக்கணும். அதாவது முந்தி தான் சம்பாதிக்கக்கூடியது ஆண்கள் அப்படிம்பாங்க. இப்போ எல்லாமே பெண்கள்லாம் நிறையா சம்பாதிக்கிறாங்க. ஆண்களுக்கு நிகர் பெண்கள் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ எல்லாம் தொழில் வந்து நிறைய வந்துச்சு. இப்போ நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்க வந்தாலே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாவது படிக்கிற பையன் ஜாதகம் பார்க்க வந்தாலே அவங்கள்ட்ட வந்து ஃபஸ்ட்டு அவங்க ஏ ஜாதக ரீதியாக என்ன தொழில் சார்ந்து அந்த பையன் வேலைக்கு போவான் அப்படிங்கிறத முத எடுத்தாலே நீங்கள் இந்த குரூப் எடுத்து படிக்க வைங்க, கண்டிப்பாக இதுதான் அவனுக்கு வாழ்க்கையில் நாளைக்கு பின்னுக்க தொழிலாக அமையும், இது சார்ந்த படிப்பை படிக்க வைங்க. நிறைய பேத்துக்கு நான் கவுன்சிலிங் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி காலேஜ் போகிறப்ப இல்லை ப்ளஸ் ஒன் எடுக்கிறப்ப நிறையா ஜாதகத்தை பார்த்து இந்த சனி பகவான் யாரை டிகிரி வேறையாக தொடுறாரோ, நாடி விதிப்படி சனி பகவான் யாரை டிகிரி வேறையாக தொடுறாரோ அவர் சார்ந்த தொழிலை கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் ஒரு முறைனால் செஞ்சுருப்பாங்க, செய்து கொண்டு இருப்பாங்க, செய்வாங்க. இதை அடிச்சே சொல்லலாம். ஒரு ஜாதகத்தை நம்ம பத்தாம் இடம் தான் தொழில் ஸ்தானம் சொல்லுவோம். அதாவது பத்தாம் இடம் அப்படிங்கிறப்ப அங்கேயே கௌரவம், புகழ், மதிப்பு, மரியாதை எல்லாமே அடங்கியிருக்குது அந்த பத்தாம் இடம் தான். அப்போ ஒரு ஜாதகல் ஒரு தொழிலை செய்யணும் அப்படின்னா அந்த பத்தாம் இடம் சிறப்பாக இருக்கணும், அந்த பத்தாம் அதிபதி சிறப்பாக இருக்கணும், அந்த பத்தாம் இடத்துல அமர்ந்த கிரகம் நல்லா இருக்கணும், அந்த பத்தாம் அதிபதி போய் எங்கே அமர்றாரோ அந்த வீடு சிறப்பாக இருக்கணும், அல்லது அவர் அமர்ந்த நட்சத்திரம் சிறப்பாக இருக்கணும். சரி, எங்கேயுமே இல்லை அப்படின்னா இந்த பத்தாம் இடத்தை எந்த கிரகம் பார்க்குது அது சார்ந்த தொழில் இதெல்லாமே கண்டிப்பாக இருக்கதே ஒன்பது கிரகம் தான், பன்னெண்டு ராசி தான். ஆனால் கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு எல்லாமே குறிப்பிட்டு ஒம்பது தொழில் தானா அப்படின்னா அப்படி இல்லை. இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி அந்த இடத்த யார் பார்க்குறா, அந்த இடத்துல என்ன கிரகம் இருக்குது, அந்த இடத்து அதிபதி எங்கே இருக்கிறாரு, என்ன நட்சத்திரம், இதெல்லாமே வச்சு அவங்க தொழில் அமையும். அதே போல் தசாபுத்திகளும் அதுக்கு சப்போர்ட் செய்யும் அப்படிங்கிறது தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி பத்தாம் அதிபதியோட சம்மந்தப்படுறப்ப அவங்களோட எப்பயுமே அவங்களோட மைண்டு தொழில் சார்ந்த விஷயங்களை தான் அவங்க நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. என்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட மைண்டே இருக்கும். இங்கே ரெண்டாம் இடம் சம்மந்தப்படுறப்ப கண்டிப்பாக இவங்க பார்த்தீங்கன்னா தொழிலால் வரக்கூடிய வருமானம் அந்த ரெண்டாம் இடம். பொதுவாகவே ரெண்டாம் இடம் தனம். அப்போ இந்த பத்து ரெண்டுலாம் சம்மந்தப்படுறப்ப இவங்க தொழில் செய்து வருமானம் வரக்கூடியவங்களா இருப்பாங்க. அல்லது குடும்பத்தோட தொழில் செய்வாங்க. இவங்களோட தொழில் செய்கிறப்ப அவங்க குடும்பம் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணும், குடும்பத்தோட தொழில் செய்வாங்க. அதே போல் இங்கே மூன்றாம் இடம் சம்மந்தப்படுறப்ப அவங்களோட முயற்சிகள் தொழிலில் நல்ல ஒரு முயற்சி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் சுபகிரகம் இருக்கா அசுபகிரகம் இருக்கா வச்சு பலன் பார்க்கணும். அப்போ சுபகிரகம் இருந்தால் இவங்களோட முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை கொடுக்கும். இதே அசுபகிரகம் சம்மந்தப்படுறப்ப இவங்க முயற்சியாலே போய் நிறைய லாஸ் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். அப்போ அதையும் நம்ம பார்த்து சொல்லணும். இப்போ இந்த லக்ன அந்த லக்னாதிபதி நாலாம் இடம் பத்தாம் இடம்லாம் சம்மந்தப்படுறப்ப இவங்க பெரும்பாலும் அவங்க தொழில் செய்யக்கூடிய இடம், தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, வீடு, வீடு சார்ந்த தொழில், வீட்டில் இருந்து தொழில், இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு கொடுக்கும். அதே போல் இங்கே ஐந்தாம் இடம் சம்மந்தப்படுறப்ப ஒரு தொழிலில் இவங்க தான் அதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனா நிறையா இவங்களோட ஆலோசனைகள் அங்கே இருக்கும். இதே போல் ஆறாம் இடம் சம்மந்தப்படுறப்ப அந்த தொழிலில் கண்டிப்பாக இவங்க லோன் போட்டு கண்டிப்பாக தொழில் செய்வாங்க. அல்லது அந்த தொழிலில் இவங்களுக்கு எதிரிங்கிறது கட்டாயம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் ஏழாம் இடம் சம்மந்தப்படுறப்ப இந்த மனைவி மனைவி வந்த பிறகு அவங்களுக்கு தொழில் அமையும், அல்ல மனைவி மூலயமா இவங்க தொழில் செய்வாங்க, அல்லது பார்ட்னர் போட்டு இவங்க தொழில் செய்வாங்க. இதே பார்த்தீங்கன்னா அந்த ஏழாம் இடம் பொதுவாக உபய லக்னங்களுக்கு ஏழாம் இடம் தான் பாதகஸ்தானமாக வரும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ இந்த ஏழாம் இடம் பாதகாதிபதி சம்மந்தப்படுறப்ப இவங்க பார்ட்னர் போட்டு செய்கிறப்போ இவங்களுக்கு அந்த பார்ட்னரே இவங்களுக்கு பாதகாதிபதியாக வேலை செய்வார். அப்போ அவங்கனாலே இவங்க நிறைய லாஸ் கூடிய அமைப்பு ஏற்படும். அப்போ அவங்க ஜாதகத்தை நம்ம நல்லா அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இதே எட்டாம் இடம் சம்மந்தப்படுறப்ப இவங்களோட தொழில்ங்கிறது ஒரு ரகசிய தொழிலாக இருக்கும். அதாவது இவங்க ஒன்று சட்டத்துக்கு புறம்பான தொழில் செய்வாங்க. அப்படி இல்லாட்டி எட்டாம் இடம் அப்படின்னாலே ஒரு ரகசியம், அதாவது அந்த இன்சூரன்ஸ், காப்பீடு, இந்த மாதிரி தொழில்கள் இதெல்லாமே அவங்க செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். பொதுவாகவே ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறப்ப இந்த ஒன்பது பத்து கனெக்ட் வந்து நம்ம தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த பத்து கூடிய தொழில் தொழிலுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பத்து கூட ஒரு ஒம்போதில் இருக்கிறப்ப நான் நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன். என்னை பொறுத்தளவு தொழிலில் ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்தாலும் இவங்க நிறைய தொழிலை லாஸ் பண்ணுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பத்துக்கு இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது அதுக்கு பன்னெண்டாம் இடமா வருது. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகர் வந்து கிட்டத்தட்ட அதாவது எழுபத்தி அஞ்சில் பிறந்த ஜாதகம், அவங்க மீன லக்னம், லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல குரு, அதாவது ஏழு மற்றும் பத்து கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. இங்கே தொழிலுக்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் லக்னத்திலே உட்காந்துருக்கிறாரு, மிதுன லக்னத்திலே. இங்கே பத்தாம் அதிபதி குரு வந்து அந்த லக்னத்தை பார்க்குறாரு, சனி பகவானை பார்க்குறாரு அஞ்சாம் பார்வையா. அப்போ பத்தாம் அதிபதி லக்னத்தை பார்க்குறப்ப, அதுவும் சனி பகவானை பார்க்குறப்ப இவங்களுக்கு எந்நேரம் பார்த்தாலும் தொழில் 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 செய்யணுங்கிற அமைப்பை கொடுக்குது. ஆனாலும் அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் செய்கிறாங்க, ஆனால் அதில் ஒன்றுமே சக்ஸஸ் ஆக முடியல அவங்களால. ஆனால் இங்கே ஏழா ஏழு பத்து தான் பாதகஸ்தானமாக வருதா? அப்போ பாதகாதிபதி ஒன்பதாம் இடத்துல அமர்ந்தாலும் அவர் லக்னத்தை பார்க்குறாரு. இந்த அதாவது கூட்டு தொழில் மெயினாக இவங்க என்ன செய்கிறாங்க, தனி தொழிலை செய்ய மாட்டாங்க, கூட்டு தொழிலை செஞ்சு என்ன பண்ணுறாங்க, அந்த கூட்டு தொழில் மூலமாக நிறைய விரயங்களை சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அதாவது அந்த நண்பர் கூட சேர்ந்து செய்கிறது, சில காலகட்டத்தில் அந்த தொழில் இவங்க ஒத்து வராமல் அவங்கள்ட்ட அதை கொடுத்துட்றது, அது மூலயமா நிறைய லாஸ் அந்த சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி சந்திக்கிறது, இந்த மாதிரிலாம் அவங்க செய்கிறாங்க. அப்போது அந்த ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்டப்ப அந்த அது பாதகாதிபதியாக இல்லாமல் இருந்தால் அவங்க தப்பிச்சுக்குவாங்க. பாதகாதிபதியோட பார்வை ஒன்பதாம் இடத்துலேருந்து லக்னத்தை பார்க்குறப்ப, குருவாகி பார்க்குறப்ப அவங்க பெரும்பணம், குருனாலே பெரும்பணம், பெரும்பணத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்குது. இதே லக்னாதிபதி பத்தாம் இடத்துல சம்மந்தப்படுறப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், லக்னம் பத்து அப்படின்னாலே இவங்க மற்ற மனைவி இதை கூட அடுத்த ஆப்ஷனை தான் எடுப்பாங்க. இவங்களுக்கு எப்பயுமே தொழில் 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 அந்த மாதிரி தான் இவங்களோட எண்ணங்கள் இருக்கும். இவங்களுமே அந்த தொழிலில் ஒரு மதிப்பு மரியாதை பெயர் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் இங்கே பதினொன்றாம் இடம் சம்மந்தப்படுறப்ப இவங்க தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்ப்பாங்க, லாபமும் கிடைக்கும். நம்மளோட ஆசைகள் அபிலாசைகள் எல்லாம் சொல்லக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். அப்போ அந்த பதினொன்றாம் இடம் சம்மந்தப்படுறப்ப கண்டிப்பாக அவங்களோட ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இங்கே பன்னெண்டாம் மதிப்பு பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்படுறப்ப இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய லாஸ் பண்ணுவாங்க பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது. ஆனாலும் முதல் தொழில் லாஸ் ஆனாலும் இவங்க செய்யக்கூடிய இரண்டாவது தொழில் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். ஏன்னா இங்கே பன்னெண்டாம் இடங்கிறது இரண்டாவது தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ இங்கே முதல் தொழில் கண்டிப்பாக விரயம் ஆகும். அப்போ இதெல்லாம் நம்ம சம்மந்தப்பட்ட அவங்கள என்ன சொல்லணும், தொழிலுங்கிற பேருக்கு முதல்ல ஒரு சின்ன முதலீடுல நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு லாஸ் ஆகும். ஆனால் அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அப்போ நீங்கள் வந்து பெரிய தொழிலாக நீங்கள் அமைச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்போ அந்த தசாபுத்தி காலத்தில் இப்போ இந்த மாதிரி பன்னெண்டு வீடுகளுக்கும் இந்த லக்னாதிபதி பத்தாம் அதிபதி சம்மந்தப்படுறப்ப அவங்களுக்கு இந்த மாதிரி தொழிலை அமைச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். இப்போ பொதுவாகவே ஒரு நிர்வாகம், ஒரு தொழிலை ஒரு நிர்வாகம் செய்யணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருக்கணும். அப்போ இந்த சூரியன் பலமாக இருந்தால் தான் அவங்களுக்கு ஒரு நிர்வாகம் அப்படிங்கிறது அடுத்தவங்களை வச்சு வேலை வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாமே ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த தனித்த சூரியன் மட்டும் இருந்தார்னா அவங்க வந்து ஒரு அதிகாரம் பண்ணுவாங்களே தவிர அந்த தொழிலில் உள்ள நிர்வாகம் பண்ணுவாங்க, சிறப்பாக நிர்வாகம் பண்ணுவாங்க, தலைமை தாங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, நல்லா அதிகாரம் செய்வாங்க, நல்ல ஒரு அமைப்பு தான். இருந்தாலும் தனித்த சூரியன் சம்மந்தப்படுறப்ப அந்த தொழிலில் உள்ள அந்த நெளிவு சுழிவு இவங்களுக்கு தெரியாது, கட்ட ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப இதோட புதன் சேர்ந்தா கண்டிப்பாக அந்த தொழிலில் உள்ள நெளிவு சுழிவு அவங்களுக்கு தெரியும். அப்போ எந்த நேரத்தில் யாரை போய் சந்திக்கணும், இல்லை இந்த தொழிலில் ஒரு லாஸ் ஆக போகுதுன்னு தெரிஞ்சால் கூட அவங்க அதுலேருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படிங்கிற நெளிவு சுழிலாம் அந்த புதனுக்கு நல்லாவே தெரியும். அப்போ இந்த சூரியன் புதன் சேர்க்கை பெற்றப்ப கண்டிப்பாக அவங்க தொழிலில் நல்ல ஒரு திறம்பட செய்வாங்க, அறிவு சார்ந்த நுட்பம் சார்ந்த கூர்மையான புத்தியால் இவங்க செய்வாங்க, ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதே சந்திரன் அப்படிங்கிறப்ப, அதாவது சந்திரனாலே நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், வளைபிறை தேய்பிறை இந்த ரெண்டு அமைப்பு இருக்குது, அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி அமைப்பு இருக்குது.
நான் நிறைய ஜாதகம் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் நாலாம் இடத்துல சம்மந்தப்படுற எல்லா ஜாதகத்திலுமே அவங்க முதல் சொத்து விரயம் ஆகுது. ஆனால் நம்ம காலபுருஷனுக்கு நாலாம் இடம் கடகம், அங்கேயே சந்திரன் ஆட்சி பலத்தோட இருக்கிறாருன்னு சொல்கிறோம். முதல் சொத்துங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக விரயம் ஆகுது. அதே போல் இந்த சந்திரன் பத்தாம் இடத்துல தொழிலில் சம்மந்தப்படுறப்ப அவங்களுக்கு முதல் தொழிலும் கண்டிப்பாக விரயம் ஆகுது அப்படிங்கிறது தான். இப்போ இன்னைக்கு காலையில் கூட நான் வர்றதுக்கு முந்தி ஒரு ஆறரை மணிக்கெல்லாம் புக் பண்ணி ஒருத்தர் வந்தார். வந்து அவரோட ஜாதகம் அதே தான், சந்திரன் தான் இப்போ திசை நடத்த போறாரு. முதல் தொழில் ஏதாவது விரயம் பண்ணீங்களான்னு பெரிய லாஸ் பண்ணிட்டேங்க, அதனால எனக்கு இப்போ ரெண்டாவது தொழில் செய்யறதுக்கே எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு தான் அவர் நம்மள்ட்ட கேட்டு வந்தார். இப்போ நடக்கக்கூடிய திசா புத்திகளும் அதுக்கு வந்து சப்போர்ட் செய்யும், அந்த எண்ணங்களை நம்மளுக்கு உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ அவருக்கு இன்னைக்கு காலையில நான் பார்த்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா அவரோட லக்னம் அப்படிங்கிறப்ப துலாம் லக்னம், லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி சந்திரன் தான் இப்போ திசை நடத்துறாரு. அந்த சந்திரன் எங்க போய் உட்காந்துருக்காரு? தனுசு ராசியில கேது நட்சத்திரத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்போ இப்ப நடக்கக்கூடிய திசை வந்து சந்திர திசை, ராகு புத்தி நடக்குது. இந்த ராகும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல தான் இருக்கிறாரு. இங்க சந்திரன் ராகு அப்படிங்கிறப்ப நம்ம ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட கேட்டதே வந்து இப்ப தாயாருக்கு ஒரு பிரச்சனை, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் இந்த சந்திர திசையை ஆரம்பிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் தொழிலை பத்தியா அவங்களோட எண்ணங்கள் அப்படிங்கிறப்ப, ஏன்னா அந்த அந்த சிந்தனை அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நம்மள்ட்ட வர்றப்பயே அதுக்காண்டி தான் நம்மள்ட்ட வருவாங்க. அப்ப தொழில் பத்தி உங்களுக்கு சிந்தனையா அப்படின்னா ஆமா, இப்ப தொழில் வந்து அதாவது அவங்க வாயிலேருந்தே கேட்குறாங்க. சந்திரன்னா உணவு தொழில் நம்மளுக்கு எல்லாம் தெரியும். அவங்களே நம்மள்ட்ட கேட்குற கேள்வி இதுதான், ஏதாவது ஒரு மளிகை கடை இந்த மாதிரி வைக்கலான்னு இருக்கேன், அது எனக்கு வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட கேள்வி. அப்போ நம்ம சொன்னது சந்திர திசை தான் ஆரம்பிக்குதுங்க. கண்டிப்பாக சந்திர திசையில ராகு புத்தி, அவங்களோட பூர்வீகம் அப்படின்னு சொல்ல போனால் இந்த வடலூர் மாவட்டம். ஆனால் அவங்க இப்போ இருக்கிற திருப்பூரில். அப்போ இன்னைக்கு காலையில் வந்து நம்மள்ட்ட பார்க்க வந்தப்ப இல்லை என்னோட பூர்வீகத்துக்கே நான் போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்டாங்க. அப்போ இப்போ சந்திர திசை ராகு புத்திங்கிறது இவங்களுக்கு ஒரு இடமாற்றத்தை கொடுக்கும். ஒரு இடத்துல நிலையா உட்கார முடியாது அவங்களால. அப்போ நான் சொன்னது வந்து மளிகை கடன் நீங்கள் வச்சு உட்காராதீங்க. நீங்கள் மளிகை கடை போட்டாலும் நீங்கள் வண்டியிலே அலையக்கூடிய, அதாவது ஒரு பொருளை ஏற்றிக்கிட்டு இந்த வெங்காயம் தக்காளி இந்த மாதிரிலாம் ஏற்றிக்கிட்டு சுற்றுறாங்க இல்லையா, இந்த மாதிரி ட்ராவலில் இருங்க, உங்களுக்கு ஒரு இடத்துல நிலையாக உட்கார முடியாது அப்படின்னு நீங்கள் அது உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா, படிக்க ஒரு இருபத்தி ஏழு வயசு பையன் அந்த மாதிரி அது எனக்கு எப்படி ரோட்டில் சுற்றுறது மாதிரி நினப்பு இருந்துச்சுன்னா, இப்போ எல்லாமே இந்த ஆன்லைன் மூலயமா நிறைய பண்ணுறாங்க. புதன் இங்கே ராகு வந்து மூணாம் இடத்துல சம்மந்தப்படுறதுனால இந்த தகவல் தொடர்பு மூலயமா அவங்க நீங்கள் செய்யலாம், அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், அதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அப்படி இல்லாட்டி இப்போ எல்லாமே இந்த ஃபாஸ்ட் இந்த ஃபுட்டு எல்லாமே டெலிவரி பண்ணுறாங்க இல்லையா, இந்த மாதிரி இதில் நீங்கள் ஒரு ஒரு இடத்துல நிலையா மொதல் உட்காராதீங்க, அலைஞ்சிக்கிட்டே இருங்க, சுற்றிக்கிட்டே இருங்க, அப்போ அதில் நீங்கள் ரன் பண்ணுவீங்க அப்படின்னாங்க. அப்படின்னு நான் சொன்னேன். அதே போல் அவங்க கேட்ட கேள்வி, முதல் சொத்துங்கிறது எனக்கு முதல் தொழிலுங்கிறது விரயமாயிடுச்சு, அதனால எனக்கு இப்போ பயமாக இருக்குன்னாங்க. பயப்படாதீங்க, தொழில் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு மூன்றாம் இடத்துல ராகு முயற்சியை கொடுக்கும். அதாவது மிக பெருசாக நீங்கள் ஆசைப்படாதீங்க, ஒரு சின்ன முதலீடு மூலமாக நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம்.
இந்த மாதிரிலாம் நம்மளோட அவங்களோட தொழில் வச்சு அவங்களுக்கு என்ன தொழிலை செய்யலாம், அதாவது தசாபுத்திகள் படியும் அவங்களுக்கு தொழில் நல்ல அமைப்பில் இருந்தால் செட் ஆகும், அதுதான் அவங்களுக்கு எண்ணங்களாவே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு ஜாதகம் சொல்லாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பிறந்த ஜாதகம். அந்த ஜாதகம் மீன லக்னம். லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்துல வக்ரத்தில் இருக்கிறாரு. அப்போது அவங்களுக்கு ஏழாம் இடத்துல ராகு. அந்த ராகு திசையில் அவர் வந்து தொழிலை வந்து ராகுனாலே பிரம்மாண்டம், ராகுனாலே நம்ம அந்த ஆன்லைன் வர்த்தகம், ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட்டிங் இதெல்லாமே வரும். அதாவது நம்ம கம்ப்யூட்டரில் செய்யக்கூடிய அமைப்பு இதெல்லாமே கொடுக்கும். அப்போ அந்த லா ஆன்லைனில் வந்து அவர் மிகப்பெரிய லாஸை சந்திச்சார். ஏழாம் இடத்துல இருக்க கூட சந்திரனும் சேர்ந்து அப்போ மிகப்பெரிய லாஸை சந்திச்சார். இப்போ அவருக்கு நடக்கிற திசா புத்தி குரு திசையில ராகு புத்தி. அப்போ இந்த குரு திசை ஆரம்பிச்சிலப்பே அந்த தொழிலுக்காண்டி வீடு எல்லாத்தையுமே அவங்க விற்பனை பண்ணிட்டாரு. இருந்த வீடு, சொந்த வீடு எல்லாமே. ஏன்னா நாலாம் இடத்துல குரு கேந்திராதிபதி தோஷம் வாங்கி அவரே வக்கரத்தில் இருக்கிறப்ப இந்த குரு திசை ஆரம்பிச்சோடனே அவர் வீடெல்லாம் வித்துட்டாரு. அது எதுக்காண்டி? தொழிலுக்காண்டி. அப்போ இப்போ அந்த ராகு புத்தியில இவர் திரும்ப அதை தான் பண்றாரு. இப்போ வக்ர குரு அப்படின்னாலே திரும்ப திரும்ப அந்த வேலையை செய்வாங்க அப்படிங்கிறதுனால திரும்ப அதே வேலையை இவர் செய்கிறாரு. இப்போ சக்ஸஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு கொஞ்சம் கொஞ்சமா. இப்போ இதை ஏன் சொல்றேன்னா, மீன லக்னம், லக்னாதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்துல வந்து தன்னோட வீட்டை பத்தாம் ப பத்தாம் இடத்தை, அது அவரோட குருவோட வீடே ஏழாம் பார்வையா பார்க்குறாரு. அப்ப ஒரு கிரகம் தன்னோட வீட்டை பார்க்குறப்ப அந்த வீடு பலம் பெறும் அப்படிங்கிறது தான். இப்போ இவர் ஆரம்பத்துல லாஸ் பண்ணாலும் குரு பகவான் திசை முடிகிறப்ப தான் வீட்டை பார்க்கறதுனால இந்த காலகட்டம் அவருக்கு தொழில் சக்சஸ் கொடுக்குது. அடுத்த சனி திசை அவருக்கு நிலையான அந்த தொழிலே நிலையான தன்மையை கொடுக்கும். சனி பகவான் எல்லாம் நம்ம பயந்துக்குவோம். ஆனால் சனி பகவான் அப்படிங்கிறப்ப நீதிமான், நேர்மைக்காரகன், நம்ம செய்ய வேண்டிய என்ன நம்ம நல்ல தீய பலன்களுக்கு நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு பலன் கொடுப்பாரு அப்படிங்கிறது தான். அப்போ இந்த சனி திசையில அந்த தொழில் நிலைச்சி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. இந்த மாதிரி அவங்கவுங்க ஜாதகத்தில் தொழில் என்ன மாதிரி அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி வழிகாட்டலாம். நம்ம ஏன்னா ஜோதிடம்னாலே வழிகாட்டிகள். அப்போ அவங்களுக்கு தெரியாமல் வந்து கேட்குறப்ப நம்ம இந்த மாதிரி அவங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணி நம்ம சொல்கிறப்ப கண்டிப்பாக அவங்க பெரிய லாஸுங்கிறத சந்திக்காமல் அவங்களால நம்மளால் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது தான். இப்போ இதே தசாம்சம் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா டி ஒன் சக்கரம் தான் ராசி சக்கரம். இதை வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது நவாம்சம் தெரிஞ்சும். ஏன்னா ஒரு ஒன் பேஜ் ஜாதகம் நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்தால் கூட அதில் ராசி அம்சம் ரெண்டையும் தான் போட்டு கொடுப்பாங்க. இது வந்து நிறையா பேர் நம்ம ஜோதிடர் எல்லாத்துக்கும் தெரியும். நிறையா பேர்த்துக்கு தெரியாதவங்களுக்கு இந்த ராசியிலே ஒவ்வொரு பிரிவு இருக்குது, அறுபது வகையான வ வர்க்க சக்கரங்கள் இருக்குது. அப்போது இதில் தசாம்சம் சொல்லக்கூடிய அந்த டி டென் சக்கரம் இதுதான் ஒருத்தரோட தொழிலை செய்யக்கூடிய இடம். அதாவது இப்போ நம்ம ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜ அதாவது என்ன சொல்கிறதுனா ஒரு எக்ஸ்ரே அப்படின்னா அந்த அம்சம் தசாம்சம் டி டென் அப்படிங்கிறது ஸ்கேன் ரிப்போர்ட் ஆட்டம். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக அவங்களுக்கு நம்மளுக்கு எடுக்க சொல்ல முடியும். அந்த அம்ச சக்கரத்தில் தசாம்ச சக்கரத்தில் அந்த லக்னாதிபதி எங்கேயுமே கிடக்கூடாது. கண்டிப்பாக இந்த ராசி சக்கரத்தில் உள்ள பத்தாம் அதிபதி அந்த தசாம்ச சக்கரத்தில் வலிமை இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு தொழில் நல்லபடியாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த தசாம்ச சக்கரத்தில் லக்னம் கிடக்கூடாது, லக்னாதிபதி கிடக்கூடாது, லக்னத்தில் ஒரு பாவ கிரகம் இருக்கக்கூடாது. கேதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தொழிலே செய்யாதீங்க அப்படின்னே சொல்லலாம். அல்லது கேதுக்குண்டான தொழிலில் அவங்க இறங்குறப்ப அவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அது என்னென்ன கிரகம் தொழில் நான் அடுத்து சொல்கிறேன். இப்போ இந்த லக்னத்துக்கு முன்பின் பாவ கிரகம் இருக்கிறதும், அதே போல் காரக கிரகம், இப்போ நம்ம சனி பகவானதான் தொழிலுக்கு காரகன் ஜீவன காரகன் சொல்கிறோம். அந்த காரக கிரகம் அந்த அம்ச அந்த தசாம்ச சார்ட்டில் கிடக்கூடாது. இந்த விதிகளாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க தொழிலை வந்து நல்லா சக்ஸஸ் பண்ணுவாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு ஒரு சின்ன கணக்கு இருக்குது, போட்டு நம்ம அந்த தசாம்சத்தை அமைக்கணும். இப்போ எல்லாமே சாஃப்ட்வேரில் வந்ததுனால பிரச்சனை இல்லை, அதில் நீங்கள் தட்டினாலே தசாம்ச சார்ட் வந்துடும். இந்த மாதிரி நம்ம அந்த தசாம்சத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த தசாம்சத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்கோ அது சார்ந்த தொழிலை அவங்க செய்கிறப்ப கண்டிப்பாக அவங்க சக்ஸஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த த இப்போ ரெண்டாம் இடத்துல, அதாவது நான் சொன்ன மாதிரி ரெண்டாம் இடத்துல ராகு பகவான்லாம் அந்த தசாம்சத்தில் இருந்தார்னா அவங்க என்ன செய்வாங்க, அதாவது உழைப்பு இல்லாமல் ஒரு குறுக்கு வழியில் எப்படி சம்பாதிக்கிறது அந்த மாதிரி திங்கிங்லாம் அவங்க உருவாக்கி கொடுப்பாங்க. அதே போல் பார்த்தா பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான்லாம் தொடர்பு இருப்ப இவங்க டயத்துக்கு சாப்பிட முடியாது. இவங்க தொழில் தொழில் தொழில்னே இருந்து டயத்துக்கு சாப்பிட முடியாமல் இருப்பாங்க. இதே செவ்வாய் தொடர்பு இருக்கிறப்ப சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இதே புதன் தொடர்பு இருக்கிறப்ப என்ன செய்வாங்க, கணக்கு போட்டு வேலை செய்வாங்க. இத்தனை மணி நேரம் இந்த டைம் இதுக்குள்ளே தான் நான் தொழில் செய்வேன் அப்படிங்கிற ஒரு கணக்குங்கிறது அவங்களுக்கு இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் நான் சொல்லிட்டேன், நான் சரியான நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க, வேலை வேலை வேலைன்னு அதாவது அதில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் அப்படிங்கிறப்ப தான் நிர்வாகத்திறமை இருக்கும். இருந்தாலும் இவங்க ஒரு அந்த நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும், அதில் உள்ள வ நெளிவு சொலிவு அவங்களுக்கு தெரியாது. அப்போ இங்கே புதனோட சேர்க்கை அவங்களுக்கு கண்டிப்பாக வேணும் இப்படின்னு. அதே போல் இந்த கேதெல்லாம் சம்மந்தப்பட்ட, அதான் சொல்கிறேன் சாஃப்ட்வேர் துறைங்கிறது கேது, இதே ஹார்ட்வேருங்கிறது ராகு. அப்போ இந்த செவ்வாய் கேதுலாம் சம்மந்தப்பட்டப்ப இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட தொழிலில் அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட லைனு, I T field எல்லாமே அவங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இதே ராகு அப்படிங்கிறப்ப ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்ட தொழிலாக அவங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம அதாவது தொழில் ராசி கட்டத்தை வச்சும் பார்க்காம இன்னும் நிறைய அமைப்பை வச்சு, ஏன்னா பெரும் பணத்தை போட்டு தொழில் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப நம்ம முக்கால்வாசி ராசி சக்கரத்துலையும் கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் மேலே போகிறப்ப நம்ம இந்த நாடி விதிப்படி சனி பகவான் கிரகம் அந்த எந்த கிரகத்தை டிகிரி வேறையாக தொடுறாரோ, இப்போ அது எப்படி ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ சனி பகவான் அப்படின்னா அவர் தொழில்காரகன், ஜீவனக்காரகன். நம்மளோட ஜீவனம் எதில் இருக்குது அப்படின்னு உறுதி செய்யக்கூடியவர் அவர் தான். அப்போது அவர் இப்போ மேசத்தில் இருந்தார் அப்படின்னா அது கூட ஒரு ரெண்டு கிரகங்கள் சேர்ந்துருக்காங்கன்னு வைங்க. இப்போ மேசத்தில் சனி பகவான் ஒரு பத்து டிகிரியில் இருக்கிறாரு. இப்போ இதே சுக்கிரன் வந்து ஒரு பன்னெண்டு டிகிரியில் இருக்கிறாரு. இதே ராகு வந்து சுக்கிரனுக்கு அடுத்து ஒரு பதிமூணு டிகிரியில் இருக்கிறாரு. அப்போ இவங்க சனி பகவான் பத்து டிகிரிலேருந்து நேராக பன்னெண்டாவது டிகிரியில் இருக்கிற சுக்கிரனை தான் தொடுவார். அப்போ இவங்களுக்கு சுக்கிரன் சம்மந்தப்பட்ட அழகுத்துறை, ஜவுளித்துறை, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொழில் நீங்கள் செய்யுங்க, அதில் சக்ஸஸ் ஆவீங்க. இதை படிக்கிற பிள்ளையா இருந்தால் அந்த அழகு சாதனை, அந்த மேக்கப் போடுறது, அந்த ஆர்கிடெக்சர், இந்த மாதிரி இதெல்லாமே நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம நம்ம டிகிரியை வச்சு எடுக்கிறப்ப அவங்களுக்கு தொழில் என்ன மாதிரி தொழில் அவங்க வாழ்க்கையில் செய்வாங்கங்கிறத நம்மளால் உறுதி செய்ய முடியும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி தொழிலை பற்றி நிறைய ஜாதகங்கள் நம்ம ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொழில் ரீதியாக நிறையா அவங்களுக்கு பலனை சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த தசாம்ச சாட்டில் வந்து சனி சந்திரன், இப்போ பொதுவாகவே நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், கிரகச்சேர்க்கையில் சனி சந்திரன் சேர்ந்தா ஒரு புணர்ப்பு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ இந்த சனி சந்திரன் தசாம்ச சாட்டில் சேர்க்கை உள்ளவங்க பெரிய நிறுவனம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன், அங்கே போய் இவங்க போய் நுழைஞ்சாங்கன்னு வைங்க, ஒரு படத்தில் கூட காமெடிக்கு சொல்லுவான், செந்தில் ஒரு பக்கம் காலை எடுத்து வச்சாலே அந்த இடம் லாஸ் ஆகுங்கிற மாதிரி இவங்க போய் அங்கே காலை எடுத்து வச்சு வேலைக்குன்னு போய் சேர்ந்துட்டாலே அந்த நிறுவனம் அப்படியே முடங்கிடும். அதே போல் லாஸ் ஆகிக்கிட்டு இருக்க கம்பெனியில் இந்த சனிச்சந்திரன், இதே சனிச்சந்திரன் சேர்க்கை உள்ளவங்க போய் அங்கே காலை வைக்கிறப்ப கண்டிப்பாக அது லா கடைசி நிமிஷத்தில் இருந்தாலும் அவங்க அடுத்தடுத்த உயர்நிலைக்கு வருவாங்க. ஆனால் இது அந்த தசாம்ச லக்னாதிபதி பொறுத்தும் நம்ம பலன் எடுக்கணும். இந்த மாதிரிலாம் எடுத்து பார்க்குறப்ப நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல ஒரு தொழிலை கொடுக்க முடியும் அப்படிங்கிற அமைப்பு தான். இதில் சனி பகவான் சூரியனோட தொடர்பெல்லாம் இவங்க அரசாங்கம், அரசு தொழில் ஏதாவது ஒரு இதில் இப்போ படித்தவங்க தான் அரசு தொழில் போவாங்க, படிக்காத ஜாதகத்தை நம்ம சனி பகவான் நேராக சூரியனை தொடுறாரு. இப்போ இதில் வந்து நம்ம பாரம்பரிய ஜோதிடப்படி சனி சூரியன் சேர்க்கை வந்து ஆகாதுன்னு சொல்லுவோம், அப்பாவுக்கு பையனுக்கும் ஆகாதுன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த நாடி விதிப்படி சனி சூரியன் காம்பினேஷன் வந்து தொழிலுக்கு வந்து அரசு, அரசாங்கம், அரசியல் சம்மந்தப்பட்ட அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது டிகிரி வேறையாக மட்டும் தொடராப்புலன்னா அப்படி இல்லை, இந்த பார்வை மூணு ஏழு பார்வை, ரெண்டு பன்னெண்டு உபசேர்க்கை, இந்த அமைப்பெல்லாம் அவங்களோட சனி பகவான் தொடர்பு கொள்றப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது தான். சரி, எங்களுக்கு ஜாதகம் இப்போ இந்த படிக்காதவங்க சூரியன் சம்மந்தப்படுறப்ப என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயே இப்போ ரோடு கான்ட்ராக்ட் எடுத்துலாம் வேலை செய்கிறாங்க இல்லையா, அரசு சம்மந்தப்பட்ட எந்த துறையினாலும் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறது, அந்த புதன் ச சூரியன் சனி பகவான் எல்லாம் சம்மந்தப்படுறப்ப அந்த படிக்காதவங்க இந்த மாதிரி வீடு கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு அதை சக்ஸஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ படித்தவங்க படிக்காதவங்க அவங்களோட படிப்பு ரீதியாக நம்ம என்ன மாதிரி தொழிலை கொடுக்கலாம், அவங்க எந்த கிரகம் சம்மந்தப்படுறாங்க அதுக்குண்டான தொழில் நம்ம அழகாக எடுத்து கொடுக்கலாம். இப்போ எங்களுக்கு ஜாதகமே இல்லை, நாங்கள் என்ன தொழில் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
இன்றைய ஜோதிட சிறப்பு அழைப்பாளர் திதியோக கர்ண சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படும் சென்னையைச் சேர்ந்த ஜோதிடா ஆசான் ஜெயன் ராஜாராம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
இப்போ எங்களுக்கு ஜாதகமே இல்லை, நாங்கள் என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையா? இப்போ நான் பஸ்ஸில் வரப்போ கூட எனக்கு ரெண்டு பேர், அதாவது இந்த நான் ஜாமக்கோல் பிரசனம் அப்படிங்கிறத நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறையா பேர்த்துக்கு வந்து நம்ம பிரசனம் மூலயமா தீர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த ஜாமக்கோல் பிரசனம் மூலயமா அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக அந்த ஜாதகமே இல்லைனாலும் அவங்க கேட்குற கேள்வி நேரத்தை வச்சு நம்ம ஒரு பிரசனம் போட்டு அவங்க அந்த உதயத்தை நோக்கி எந்த கிரகம் வர்றாங்களோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட காரக தொழில் நம்ம எல்லாத்துக்கும் அடிப்படையில் தெரியும். இப்போ என்ன என்னென்ன கிரகம் என்னென்ன தொழில், செவ்வாய் இருந்தால் வீடு வீடு கட்டுறது, இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தொழில் இருக்குது. அந்த மாதிரி அந்த ஜாமக்கோல் பிரச்சனை மூலயமா எந்த கிரகம் உதயத்தை நோக்கி வருதோ அது சம்மந்தப்பட்ட தொழிலை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு நம்ம அவங்களுக்கு சொல்ல முடியும். ஆனால் இதே உதய மாவட்டம் ஆறட்டம் வர்றப்ப நம்ம அந்த தொழில் வந்து இப்போதைக்கு நீங்கள் தொழில் செய்யாதீங்க, கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரசனம் வந்து அதை பாசிட்டிவாக வந்து அந்த உதயத்தை நோக்கி வர கிரகத்தை வச்சு நம்ம சொல்கிறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி தொழில் பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், அப்படி இல்லை எனக்கு ஜாதகமே இல்லை, நான் என்ன தொழில் செய்கிறது அப்படின்னாலும் நீங்கள் என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு பிரசனம் மூலயமா நாங்கள் தீர்வு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான். என்னோட நம்பர் பார்த்தீங்கன்னா triple nine four zero three one eight five three. என்னோட பெயர் வந்து ஈஸ் பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜ். நான் திருப்பூர் திருப்பூர் மாவட்டம். எனக்கு இந்த பேச வாய்ப்படுத்த அதாவது வேலு சிவா ஐயா அவர்களுக்கு எனது நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. நம்பரு ட்ரிபிள் நைன் ஒன்பது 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 நாலு ஜீரோ மூணு ஒன்று எட்டு அஞ்சு மூணு. ஓகே.
ஈஸ்வரி மேடம் அவர்கள் பத்தாம் பாவமும் தசாம்சமும் என்ற தலைப்பில் மிக சிறப்பாக பேசியிருந்தாங்க. அவர்களுக்கு கவிதா சக்திவேல் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுக்கு வாய்ப்பளித்த ஐயா வேலு சிவா அவர்களுக்கு நாங்கள் திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஒரு சின்ன மரியாதை செய்கிறோம்.